அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம். Prajwal revanna என்ற அந்த பெயர் பாஜக தலைவர்களுடைய தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலிலே பாஜகவின் தோல்விக்கு மிக முக்கிய காரணமாக Prajwal revanna மாறிவிடுவாரோ என்ற அச்சத்தை அவர்கள் எல்லோரிடமுமே ஏற்படுத்தி இருக்கிறது. யார் இந்த Prajwal revanna? இவர் தேவகவுடாவுடைய பேரன். அவருடைய மகன் ரேவண்ணா இந்த முறை ஹாசன் என்ற தொகுதியிலே எம்பியாக போட்டியிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி எட்நூறு வீடியோக்கள் பெண்களோடு இவர் இருக்கக்கூடிய அந்த வீடியோக்கள் வெளிவந்து ஒரு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு அதிர்ச்சின்னு மட்டுமே சொல்லி இதை கடந்து விட முடியாது. பதை பதைக்க வைத்திருக்கிறது. அனைவரையும் மிரட்டி வல்லுறவு வைத்திருக்கிறார், கற்பழிப்பு செய்திருக்கிறார். அதை எல்லாவற்றையுமே வந்து வீடியோவாக எடுத்து வைத்திருக்கிறார். இதை வந்து சொல்ல ரொம்ப மனம் வலிக்கிறது. அந்த பெண்களுடைய நிலையை யோசித்து பார்க்கலாம். What kind of a perversion is this என்று அந்த ஒரு கேள்வியும் எல்லார் மனதிலுமே எழுகிறது. இதையெல்லாம் படம் பிடித்து அதை பார்க்கக்கூடிய குரூர எண்ணம் படைத்தவராக இருக்கிறார். அந்த சோக கதைகள், கண்ணீர் கதைகள் ஒரு புறம் என்றால், இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் அதிர்வுகள் எண்ண முடியவில்லை. இதில் என்ன கொடுமை அப்படின்னா, இந்த வீடியோக்கள் வெளிவந்த உடனே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்றவுடன் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து இவற்றை பற்றி விசாரிக்க அமைத்திருக்கிறது. இது அமைத்தவுடன் இந்தியாவிலிருந்து தப்பி அவர் வந்து பிராங்க்ஃபர்ட்டுக்கு போய்டுறார். சமூக வலைதளங்களில் ஒரு கருத்து மிகவும் பரவலாக சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டு பேரும் ஜெர்மனியில் இருக்காங்க. ஒருத்தர் துருவ் ராத்தி, அவர் வந்து வீடியோவை எடுத்து இந்தியாவில் போட்டுட்ருக்காரு. இவர் இந்தியாவில் எடுத்த வீடியோவை கண்டு அச்சப்பட்டு ஜெர்மனிக்கு ஓடிட்டார் என்று பரவலான கருத்து எல்லாராலும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு இதுவரை பாஜக தலைவர்கள் யாருமே ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. தேசிய பெண்கள் ஆணையம் இருக்கு, அதோடைய தலைவர் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார். பெண்கள் நலத்துறை அமைச்சர் இருக்கிறார், அவரும் வாய்மூடி மௌனியாக இருக்கிறார், எந்த கருத்தையும் சொல்லவில்லை. பிரதமர் மோடி இவருக்காக பிரச்சாரம் செய்திருக்கிறார். இப்போதான் ஒரு போன வாரம் ஒரே மேடையிலே அனைவரும் தோன்றியிருக்கிறார்கள். இவரோடு இருக்கக்கூடிய புகைப்படம் எல்லா இடங்களிலுமே ரொம்ப அப்படியே வைரலாக போயிட்டு இருக்கு. பாஜகவிற்கு இது தெரியாமல் இருக்குமா? தெரியாமல் அவருடைய ஒரு பிரைவேட் லைஃப் தெரியல, அதனால் பாஜக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்திருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாமா என்று எல்லோரும் கருதலாம். ஆனால் அங்கேயே இருக்கக்கூடிய இன்னொருத்தர் தேவேந்திர கவுடா என்று இருக்கக்கூடிய இன்னொரு தலைவர், பாஜகவுடைய தலைவர், அவர் வந்து இவர்களோடு கூட்டணி வைக்கக்கூடாது, குறிப்பாக பிரஜ்வால் ரேவண்ணாவிற்கு நீங்கள் வந்து எம்பி பதவியை கொடுக்கக்கூடாது, அதுவும் பாஜகவோடு கூட்டணியில் நிற்கக்கூடாது, இவர் மேலே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கிறது என்று ஒரு கடிதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே எழுதியிருக்கார்.
ஆனால் பதவி வெறி, எப்படியாவது எதை சொல்லியாவது யாரை பிடித்தாவது மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும் என்ற பாஜகவுடைய பதவி வெறி இப்போ பாஜகவையே படுகுழியில் தள்ளிவிட்டது. இன்னொரு கேள்வியை எல்லாரும் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள், எப்படி வெளியில் தெரியாமல் இருந்துச்சு, அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன் இது பத்திரிகைகளிலே ஒரு பெரிய செய்தியாக வரவில்லை அப்படின்னா, அவர் வந்து பெங்களூரில் இன்ஜங்ஷன் வாங்கியிருக்கார். பத்திரிகையாளர்கள் யாரும் இதை பற்றி பேசக்கூடாது, செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஜங்ஷன் வாங்கியிருக்காங்க. இதை பற்றி நியூஸ் மினிட்டுடைய எடிட்டர் திருமதி தான்யா ராஜேந்திரன் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹிந்து குழுமம் சென்னையில் இருக்குது, இவர்களுக்கு எதிராக எந்த விதமான உத்தரவும் இல்லை, கேக் ஆர்டர்ஸ் எதுவுமே கிடையாது சென்னையில், ஜீரோ கேக் ஆர்டர்ஸ். ஆனால் இதே ஹிந்து குழுமம் பெங்களூரில் இருக்குன்னா பெங்களூரு ஹிந்துவிற்கு எதிராக நூற்றி தொண்ணூற்றொம்பது கேக் ஆர்டர்ஸ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் வந்து யார் போய் இப்படி இப்போ தடை உத்தரவு, என்னை பற்றி பேசக்கூடாது, என்னை பற்றி எந்த செய்தியும் வெளியிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு கேட்டால் உடனே கொடுத்து விடுகிறார்கள். அதுதான் இந்த பிரச்சனை வெளியே வராமல் போனதற்கு முக்கியமான காரணம் என்று அதையும் சொல்லியிருக்கிறார். இப்போ இது வந்து ஒரு அகில இந்திய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. யாராலும் நம்ப முடியவில்லை. ஒரு எம்பி, ஒரு இந்தியாவுடைய ஒரு பிரதமர், பிரதமருடைய பேரன், பொது வாழ்விலே இருக்கக்கூடியவர் இப்படிப்பட்ட ஒரு பர்வர்டட் சைக்கோத்தனமான விஷயங்களிலே ஈடுபடுவாரா என்ற அந்த ஒரு இது ஏற்பட்டிருக்கிறது. அதை விட கொடுமை என்னன்னா, அதான் தப்பிக்க விட்டு விட்டார்களே. அவர் வந்து அது அவருடைய சொந்த வாழ்க்கை, யாருக்கும் தெரியல இது என்று சொல்லலாம். ஆனால் தப்பிக்க விட்டு விட்டார்களே. அவர் அங்கேருந்து இப்போ இந்தியாவுக்கு எக்ஸ்ட்ராடைட் பண்ணி திருப்பி கூட்டிட்டு வர்றதற்கு என்ன முயற்சிகளை பாஜக செய்யும்? முயற்சிகளை செய்யுமா? கூட்டணி கட்சி என்பதால் எந்த நடவடிக்கையும் எடுக்காதா என்பதுதான் million dollar question. Vijay Mallya, Nirav Modi அந்த வரிசையிலே Prajwal Revanna வா என்ற கேள்வியையும் எல்லோரும் எழுப்பி வருகிறார்கள். பிரதமர் இதை பற்றி ஏதாவது பேசுவார் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் அதற்கு வாய்ப்பு எதுவும் கிடையாது என்றுதான் தோன்றுகிறது. அவர் ரேவண்ணா வந்து அதுக்கு ஒரு டிஃபென்ஸ் கொடுக்குறார். என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதெல்லாம் நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ரேப்புக்கு வந்து there is no limitation. இருபது வருடங்கள் ஆனாலும் இருபத்தைந்து வருடங்கள் ஆனாலும் புகார் கொடுத்தால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். எப்படி ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் தான் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி இதை எளிதாக கடந்து செல்ல முடிகிறது? ஜேடிஎஸ் எம்எல்ஏக்கள் போர்க்கொடி தூக்கி இருக்கிறார்கள். ஒரு பெண் எம்எல்ஏ prajwal revanna மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர் இந்தியாவிற்கு கைது செய்து இந்தியாவிற்கு மீண்டும் அழைத்து வரப்பட வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் ஜேடிஎஸ்ஸிலிருந்து நான் பதவி விலகுவேன் என்று ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த ஜேடிஎஸ் எம்எல்ஏக்களும் இதற்கு எதிராக போர்க்குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ப முடியவில்லை.
இப்படிப்பட்ட ஒரு அருவருக்கத்தக்க செயலை செய்துவிட்டு அதற்கு சப்பை கட்டும் கட்டி கொண்டிருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இதையே வந்து ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏவுடைய மகனோ எம்பியுடைய மகனோ காங்கிரஸ் எம்பி யாரோ ஒருத்தர் செய்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? என்ன எப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருப்பார்கள் பாஜகவினர். இதில் மிக மிக கொடுமை என்னவென்றால், அந்த கோடி மீடியா என்று சொல்லக்கூடிய அந்த வடநாட்டு ஊடகங்கள் யாருமே இதை பற்றி ஒரு பேச்சு பேசவில்லை. எல்லாரும் அமைதி காத்து கொண்டிருக்கிறார்கள், கள்ள மௌனத்தை காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்குமே மக்கள் தக்க பாடத்தை புகட்ட தயாராகிவிட்டார்கள். நன்றி, வணக்கம்.